இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். இன்றைக்கான வசனத்திலே எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் என்று எபேசியரிலே அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ரட்சிப்புக்குரியவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், முதலாவது சத்தியத்தை கேட்கக்கூடியவர்களாய், வசனத்தை கேட்டு வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்தக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் ஒவ்வொரு வாழ்க்கையும் நம்முடைய பயணத்திலே நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையிலே எப்பொழுதும் உறுதியாய் தரித்திருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் நம்மை புடமிடுகிறது. பரிசுத்த ஆவியானவர் அந்த வசனத்தின் மூலியமாய் நம்மளை புடமிடுகிறார். வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய பாவங்களை கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அறிக்கை செய்து அந்த பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்பி நாம் எப்பொழுது ரட்சிப்பின் சுவிசேஷமாய் வசனத்தை கேட்டு நாம் தன்னை முழுமையாக்கி கொள்ளுகிறோமோ அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே முத்திரை போடப்பட்டு நம்மை அவர் தனக்கென்று சொந்தமாக்கி கொள்ளுகிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை சொந்தமாக்கி வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து கர்த்தர் உங்களை வழிநடத்துகிறார். சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கியிருந்தாலும் அந்த கலக்கம் இன்றைக்கே மாறும். கர்த்தர் இந்த நாள் முதலாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வசனத்தை நாம் அதை கை கொண்டு நடப்போமானால் அந்த வசனம் நம்மை எப்பொழுதும் வழிநடத்தும். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஜீவனுள்ளது. அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கும். அந்த கர்த்தருடைய வார்த்தையானது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி தரும். இன்றைக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேளுங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை கேட்டு அது நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.